இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
பாகூர் தொகுதியில் அறிவிக்கப்படாத தொடர் மின்வெட்டு. வீடுகள், கடைகளில் கருப்பு கொடி ஏற்றி அரசுக்கு எதிர்ப்பு தெரிவித்த மக்கள். மத்திய அரசு மீதான அதிருப்தியால் முதலமைச்சர் நிதி ஆயோக் கூட்டத்தை புறக்கணித்துள்ளார். முன்னாள் முதல்வர் நாராயணசாமி குற்றச்சாட்டு. பேஸ்புக்கில் பெண் நண்பர் போல் பழகி தனியார் நிறுவன அதிகாரியிடம் 6 லட்சம் பணம் மோசடி. சைபர் குற்றவாளிக்கு போலீசார் வலை. மாநில அந்தஸ்து விவகாரத்தில் மத்திய அரசு மீதான அதிருப்தியில்தான் நிதி ஆயோக் கூட்டத்தை புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி புறக்கணித்ததாகவும், காங்கிரஸ் ஆட்சி அமைந்தால் நீதிமன்றம் சென்றாவது மாநிலம் அந்தஸ்தை பெறுவோம் என முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் செய்தியாளர்களை சந்தித்த முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, பாஜக கூட்டணி ஆட்சியில் முதல்வராக இருக்கும் ரங்கசாமி பொறுப்பேற்றதில் இருந்து நடைபெற்ற எந்த நிதி ஆயோக் கூட்டத்திலும் அவர் கலந்து கொள்ளவில்லை. அதேபோல் ஒரே ஒரு முறைதான் பிரதமர் மோடியை டெல்லி சென்று சந்தித்திருக்கிறார். ஆனால் சட்டமன்ற தேர்தலின் போது மாநில அந்தஸ்து பெறுவதற்காகவே பாஜகவுடன் கூட்டணி என்று ரங்கசாமி சொன்னார். இதன் பிறகு புதுச்சேரியில் மாநில அந்தஸ்து தர முடியாது என பாராளுமன்றத்தில் உள்துறை அமைச்சர் திட்டவட்டமாக கூறினார். கூடுதல் நிதி கேட்டும் தரவில்லை. மாநில நிதி கமிஷனும் மத்திய நிதி கமிஷன் புதுச்சேரியை சேர்க்கவில்லை. தேஜா கூட்டணி ஆட்சி இருந்தும் ரங்கசாமி கேட்டது எதையும் பாஜக கொடுக்கவில்லை எனவும், அதே நேரத்தில் கடந்த காங்கிரஸ் ஆட்சியில் நடைபெற்ற அனைத்து நிதி ஆயோக் கூட்டங்களும் கலந்து கொண்டு மாநில அந்தஸ்து தர வேண்டும், மத்திய நிதி கமிஷனில் சேர்க்க வேண்டும் என்று தொடர்ச்சியாக தான் வலியுறுத்தியதாகவும் கூறியுள்ளார். ஆனால் புதுச்சேரியில் இருந்து கொண்டு புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து தர வேண்டும், ஆனால் நான் டெல்லிக்கு சென்று பிரதமரை சந்தித்து கேட்க மாட்டேன் என்று கபட நாடகம் ஆடும் ரங்கசாமியின் நிலைப்பாட்டை வன்மையாக கண்டிப்பதாகவும், மத்தியில் இந்தியா கூட்டணி ஆட்சி இருந்தால் மாநில அந்தஸ்தை போராடி பெறுவோம், நாடாளுமன்றத்தில் புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து தர வேண்டும் என்று வைத்தியலிங்கம் MP கேள்வி எழுப்பி புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து தர முடியாது என்று திட்டவட்டமாக அரசு கூறிவிட்டது. ஆனால் பதவி நாற்காலிக்காக கூட்டணியை விட்டு வெளியே வராமல் பாஜகவுடன் ரங்கசாமி கூட்டணி வைத்திருக்கிறார். மத்தியிலும் மாநிலத்திலும் ஒரே கட்சி ஆட்சி இருக்கும் போது மாநில அந்தஸ்து பெறும் வாய்ப்பை ரங்கசாமி தவறிவிட்டார். புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து தர வேண்டும் என்று கூறாமல் புதுச்சேரி பாஜகவினர் வாய்மூடி மௌனமாக கிடக்கிறார்கள். பாஜகவுடன் கூட்டணி வைத்துக் கொண்டு முதல்வர் ரங்கசாமி மக்களை வஞ்சித்து விட்டார்.
முதலமைச்சர் ரங்கசாமி நிதி ஆயோக் போன்ற கூட்டங்களில் கலந்து கொண்டு புதுச்சேரி பிரதான பிரச்சனைகளை மாநில அந்தஸ்து, கடன் தள்ளுபடி, நிதி கமிஷனில் சேர்ப்பது குறித்து பேசியிருக்க வேண்டும். ஆனால் அவர் அதனை செய்யவில்லை. புதுச்சேரி மாநில அந்தஸ்து காங்கிரஸ் ஆட்சிக்கு வரும்போது பெறுவோம், இல்லாவிட்டால் நீதிமன்றம் சென்று காஷ்மீர், லடாக், டெல்லி யூனியன் பிரதேசங்களை ஒப்பிட்டு புதுச்சேரிக்கு ஏற்பட்டிருக்கும் பாதகங்களை கூறி சட்டப்பூர்வமாக போராடி மாநில அந்தஸ்து பெறுவோம் என்று தெரிவித்தார். புதுச்சேரி பாகூர் பகுதியில் அறிவிக்கப்படாத தொடர் மின்தடையை கண்டித்து அப்பகுதி மக்கள் வீடுகள் மற்றும் வணிக நிறுவனங்களில் கருப்பு கொடி ஏற்றி அரசுக்கு எதிராக கருத்து தெரிவித்துள்ளனர். புதுச்சேரி பாகூர் மற்றும் அதன் சுற்று வட்டார கிராமங்களில் கடந்த சில நாட்களாக முன்னறிவிப்பின்றி அடிக்கடி மின்தடை ஏற்படுவதாகவும், இதனால் பொதுமக்கள், விவசாயிகள், சிறு தொழில்கள், வர்த்தக நிறுவனங்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டு வருவதாகவும், அதனால் பாகூர் பகுதியில் தடையில்லா மின்சாரம் வழங்க வலியுறுத்தியும், பாகூர் மின் நிலையத்திற்கு நிரந்தர இளநிலை பொறியாளர் நியமிக்க கோரியும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் இன்று பாகூர், குருவிநத்தம், பரிக்கல்பட்டு, சோரியாங்குப்பம் உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதிகளில் மக்கள் வீடுகள் மற்றும் வணிக நிறுவனங்களில் கருப்பு கொடி ஏற்றி புதுச்சேரி அரசுக்கு தங்களது எதிர்ப்பினை தெரிவித்துள்ளனர். மேலும் இதே கோரிக்கையை வலியுறுத்தி நாளை பாகூர் மின்துறை இளநிலை பொறியாளர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாகவும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் தெரிவித்துள்ளனர். பேஸ்புக்கில் பெண் நண்பியை போல் பழகி 6.5 லட்சம் ரூபாய் ஆட்டையை போட்ட நபரை புதுச்சேரி இணையவழி போலீசார் தேடி வருகின்றனர். புதுச்சேரி லாஸ்பேட்டையைச் சேர்ந்த 46 வயது தனியார் நிறுவன அதிகாரி ஒருவர் தன் மனைவியை பிரிந்து வாழ்கிறார். அவருக்கு கடந்த 6 மாதங்களுக்கு முன்பு பேஸ்புக்கில் கனடா நாட்டைச் சேர்ந்த ஒரு அழகிய இளம்பெண் அறிமுகமாகி பழகி வந்துள்ளார். லாஸ்பேட்டை நபரும் அந்த பெண்ணிற்கு தன்னுடைய வீடு, கார், அலுவலகம் போன்றவற்றை படம் எடுத்து அனுப்பியிருக்கிறார். அந்த பெண்ணும் அவருடைய அலுவலகம், வீடு போன்றவற்றை அனுப்பி வைத்து அவர்களுடைய பழக்கம் நெருக்கமாகவே அந்த பெண் அவருக்கு தங்கச் செயின், வாட்ச், வாசனை திரவியங்கள் போன்றவைகளை பரிசாக அனுப்பி வைக்கிறேன் என்று கூறியுள்ளார். மேலும் அவர் அனுப்பிய தங்கச் செயின், கடிகாரம், வாசனை திரவியம் போன்ற அனைத்தையும் வீடியோவாகவும் போட்டோவாகவும் எடுத்து மேற்படி லாஸ்பேட்டை நபருக்கும் அனுப்பி வைத்துள்ளார். இந்நிலையில் 6 நாட்களுக்கு பிறகு அவருக்கு இந்தியா கஸ்டம்ஸ் ஆபீஸில் இருந்து தொலைபேசி அழைப்பு வந்துள்ளது. அதில் உங்களுக்கு பல லட்சக்கணக்கான மதிப்புடைய வாட்ச், தங்கச்செயின் மற்றும் வாசனை திரவியங்கள் வந்துள்ளது. அதற்கு இறக்குமதி வரி, கஸ்டம்ஸ் டியூட்டி கட்டினால்தான் உங்களுக்கு அனுப்பி வைக்க முடியும் என்று கூறியிருக்கின்றனர். அதேபோல் ஃபெடெக்ஸ் கொரியர் நிறுவனத்தில் இருந்தும் உங்களுடைய பொருள் எங்களுடைய கொரியர் சர்வீஸ் வந்துள்ளது என்றும், நீங்கள் கஸ்டம்ஸில் பணத்தை கட்டி கிளியரிங் செய்தால் மட்டுமே உங்களுக்கு அனுப்பி வைக்க முடியும் என்று பேசியிருக்கின்றனர். இந்நிலையில் அதனை உண்மைதான் என நம்பி 6,50,000 பணத்தை அவர்கள் சொன்ன வங்கிக் கணக்கில் அவர் செலுத்தியுள்ளார். கடந்த 10 நாட்களாகியும் மேற்படி எந்த கொரியரும் வராததால் அவர் பெண் தோழியை தொடர்பு கொண்ட போது அவருடைய தொடர்புகள் அனைத்தும் தொடர்பு கொள்ள முடியாத நிலையில் இருந்ததால் தான் ஏமாற்றப்பட்டதை உணர்ந்து இணையவழி காவல் நிலையத்தில் புகார் கொடுத்துள்ளார். அது சம்பந்தமாக இணையவழி போலீசார் விசாரித்து வருகின்றனர்.
புதுச்சேரியில் தாய்லாந்து, சீனா மற்றும் வியட்நாமில் புகழ்பெற்ற வானில் பறக்கப்படும் காகித விளக்கு திருவிழாவில் 500க்கும் மேற்பட்ட சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு வானில் காகித விளக்குகளை பறக்கவிட்டபோது நெருப்பு நட்சத்திரங்கள் ஒன்று சேர்ந்து ஆற தழுவி கடற்கரை அலையின் சத்தத்தில் மகிழ்ச்சியில் ஆழ்த்தியது. புதுச்சேரி அரசு சுற்றுலாவை மேம்படுத்தவும் சுற்றுலா பயணிகளின் வருகையை அதிகரிக்கவும் பல்வேறு நிகழ்வுகளை நடத்தி வருகிறது. இந்த நிலையில் மன அமைதி மற்றும் ஒற்றுமையை வலியுறுத்தும் வகையில் தாய்லாந்து, வியட்நாம், சீனா, ரஷ்யா போன்ற பல்வேறு நாடுகளில் நடத்தப்படும் காகித விளக்கு திருவிழா புதுச்சேரியில் உள்ள வீராம்பட்டினம் ரூபி கடற்கரையில் நடத்தப்பட்டது. இந்த நிகழ்வில் புதுச்சேரி வந்த வெளி மாநில, வெளிநாட்டு மற்றும் பொதுமக்கள் என 500க்கும் மேற்பட்டோர் திரண்டு காகித விளக்குகளை வானில் பறக்கவிட்டு மகிழ்ச்சி அடைந்தனர். காகித விளக்குகளை வானில் பறக்கவிட்டது திடீரென தோன்றிய விளக்குகளான நட்சத்திரங்கள் மின் ஒளியில் மிளிரச் செய்தது. திடீரென வானில் தோன்றிய நெருப்பு நட்சத்திரங்கள் அனைவரையும் மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்தியதோடு மன நிம்மதியும் இந்த நிகழ்வு ஏற்படுத்தியது. புதுச்சேரி தனியார் விடுதியில் நடைபெற்ற ஃபேஷன் ஷோ நிகழ்ச்சியில் தமிழகம் உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த கல்லூரி மாணவிகள் கண்கவர் ஆடைகளில் ஒய்யாரமாக நடந்தனர். இதில் திருவள்ளுவர் மாவட்டத்தைச் சேர்ந்த கல்லூரி மாணவி மிஸ் பாண்டிச்சேரி அழகி பட்டத்தை தட்டிச் சென்றார். ரோட்டரி சங்கத்தின் சார்பில் புதுச்சேரி அடுத்த விழுப்புரம் மாவட்டம் kottakuppam பகுதியில் உள்ள தனியார் விடுதியில் மிஸ் பாண்டிச்சேரி அழகி போட்டி நடைபெற்றது. இதில் தமிழகம், ஆந்திரா, கர்நாடகா, புதுச்சேரி உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த கல்லூரி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். கடந்த 3 நாட்களாக நடைபெற்று வந்த இந்த போட்டியில் பல்வேறு பிரிவுகளில் தேர்வு நடைபெற்றது. குறிப்பாக விவாதம், கலந்துரையாடல், தகுதித்திறன், பேச்சுத்திறன், ஆடை அலங்காரத்திறன், அறிவுத்திறன் ஆகிய பிரிவுகளில் போட்டி நடத்தப்பட்டன. இறுதியாக இன்று நடைபெற்ற ஃபேஷன் ஷோ நிகழ்ச்சியில் மாணவிகள் ஒய்யாரமாக நடந்து வந்து பார்வையாளர்களை கவர்ந்த நிலையில் இதில் கலந்து கொண்ட திருவள்ளூர் மாவட்டத்தைச் சேர்ந்த கல்லூரி மாணவி பிரீத்தி சம்பந்தனா மிஸ் பாண்டிச்சேரிக்கான பட்டத்தினை பெற்றார். மேலும் ஃபேஷன் ஷோ என்பது ஆடை, அலங்காரம், கவர்ச்சி என சிலர் நினைப்பதுண்டு. ஆனால் உண்மையில் ஃபேஷன் ஷோ என்பது வெளிப்புறத்தை தாண்டி திறமை, அறிவு போன்றவற்றை வெளிக்கொண்டு வருவது எனவும் திரைத்துறையில் தாம் சாதிக்க விரும்புவதாகவும் தெரிவித்துள்ளார். சனி பிரதோஷத்தை முன்னிட்டு புதுச்சேரியில் காந்தி வீதியில் உள்ள வேதபுரீஸ்வரர் திருக்கோவில் நந்தீஸ்வரருக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்று தீபாராதனையும் காண்பிக்கப்பட்டது. சனி பிரதோஷத்தை முன்னிட்டு புதுச்சேரியில் காந்தி வீதியில் உள்ள வேதபுரீஸ்வரர் திருக்கோவில் நந்தீஸ்வரருக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்று தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. தமிழ் மாதத்தில் அமாவாசை முன்பு வரும் முதல் பிரதோஷம், அதுவும் சனிக்கிழமை வருவதால் சனி பிரதோஷம் சிறப்பு வாய்ந்தது. புதுச்சேரியில் காந்தி வீதியில் உள்ள வேதபுரீஸ்வரர் திருக்கோவிலில் அமைந்துள்ள நந்தீஸ்வரருக்கு சிறப்பு அபிஷேகம் பால், தயிர், சந்தனம், இளநீர் உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டு அதனைத் தொடர்ந்து நந்தீஸ்வரரை சந்தனத்தாலும் பூக்களாலும் அருகம்புல் மாலைகளால் அலங்கரிக்கப்பட்டு சிறப்பு தீபாராதனையும் காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் ஓம் நமசிவாய என்று வழிபட்டனர். புதுச்சேரியில் கடந்த 4 ஆண்டு காலமாக நடைபெற்று வரும் ஆட்சியில் நிறைவேற்றப்பட்ட திட்டங்கள் மற்றும் வளர்ச்சி குறித்து ஒரே மேடையில் விவாதிக்க முதலமைச்சர் ரங்கசாமி தயாரா என முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி சவால் விடுத்துள்ளார். புதுச்சேரி முத்தியால்பேட்டை பகுதியில் அனைத்து வீடுகளுக்கும் தரமான குடிநீர் வழங்க வேண்டும், பொது மற்றும் தனியார் கழிவறையை மேம்படுத்த வேண்டும் உள்ளிட்ட 26 அம்ச கோரிக்கைகள் வலியுறுத்தி காங்கிரஸ் கட்சி சார்பில் முத்தியால்பேட்டை மார்க்கெட்டில் இருந்து புறப்பட்டு தொகுதி முழுவதும் நடைபெற்றது. இதில் புதுச்சேரி மாநில காங்கிரஸ் தலைவர் வைத்தியலிங்கம் MP, முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி மற்றும் கட்சியின் முக்கிய நிர்வாகிகள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர். முன்னதாக செய்தியாளர்களிடம் பேசிய முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, முதலமைச்சர் ரங்கசாமி தற்போது நடைபெற்று வரும் ஆட்சியில் அனைத்து நலத்திட்டங்கள் மற்றும் அடிப்படை வசதிகள் நிறைவேற்றப்பட்டு வருவதாகவும் நாராயணசாமி தேவையற்ற விமர்சனங்களை கூறி வருவதாக தெரிவித்திருந்தார். ஆனால் புதுச்சேரியில் கடந்த காங்கிரஸ் ஆட்சியில் நிறைவேற்றப்பட்ட மக்கள் திட்டங்கள் குறித்து விவாதிக்க தாம் தயாராக உள்ளதாகவும், அதேபோல் கடந்த 4 ஆண்டுகளாக நடைபெறும் NR Congress பாஜக கூட்டணி ஆட்சியில் அளித்த வாக்குறுதிகளில் என்னென்ன திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளது என்பதை நேருக்கு நேராக ஒரே மேடையில் விவாதிக்க தயாரா என்றும், முதலமைச்சர் ரங்கசாமி எங்கே அழைக்கிறாரோ அங்கேயே தாம் விவாதிக்க தயாராக உள்ளதாக நாராயணசாமி சவால் விடுத்துள்ளார்.
ஒரு மேடை போடுவான். முதலமைச்சர் ரங்கசாமி தயாரா? மேடையில் விவாதிக்கிறதுக்கு தயாரா? அதாவது அவர் ஆட்சி காலத்தில் இந்த 4 ஆண்டு காலம், பழைய காலத்தை விட்டுருங்க, அது காங்கிரஸ் ஆட்சி காலம், அப்புறம் என்ஆர் காங்கிரஸ் காலம். இந்த 4 ஆண்டு காலத்தில் அவருடைய சாதனை என்ன, 5 ஆண்டு காலத்தில் எங்களுடைய சாதனை என்னன்றதை மேடை போட்டு விவாதிப்போம். எந்தெந்த திட்டத்தை நாங்கள் நிறைவேற்றிருக்கிறோம், எந்த திட்டத்தை நிறைவேற்றுறேன்னு வாக்குறுதி கொடுத்து ரங்கசாமி முதலமைச்சராக வந்த பிறகு நிறைவேற்றலை, இதை ஒட்டுமொத்தமாக விவாதிப்போம். ரங்கசாமி வருவாரா? நீங்கள் அவர்கிட்ட சொல்லி வர சொல்லுங்களேன்.
நான் விவாதத்துக்கு எந்த நேரத்துக்கு 24 மணி நேரமும் தயார்.
மாவீரன் ஜே குரு 7ஆம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு புதுச்சேரி வழுதாவூர் சாலையில் உள்ள வணிகர் சங்க அலுவலகத்தில் அலங்கரிக்கப்பட்ட அன்னாரது படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. ஏழை மக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. மறைந்த வன்னியர் சங்க தலைவர் மாவீரன் ஜே குரு அவர்களின் 7ஆம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு புதுச்சேரி வழுதாவூர் சாலையில் உள்ள வன்னியர் சங்க அலுவலகத்தில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த அவரது திருவுருவப் படத்திற்கு புதுச்சேரி மாநில பாமக அமைப்பாளர் கணபதி, வன்னியர் சங்க தலைவர் மதியழகன், பாமக துணை அமைப்பாளர் வடிவேல் கவுண்டர் ஆகியோர் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து பாமக நிர்வாகிகள், வன்னியர் சங்க நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் மாவீரன் ஜே குரு படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இதனையடுத்து ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானமாக உணவு பரிமாறப்பட்டது. இதேபோல் லாஸ்பேட்டை பகுதியில் வன்னியர் சங்க பொருளாளர் நரசிம்மன் தலைமையில் மாவீரன் ஜே குரு படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. மேலும் புதுச்சேரியில் பல்வேறு இடங்களில் மாவீரன் குருவிற்கு வன்னியர் சங்கம் சார்பில் மரியாதை செலுத்தப்பட்டு அன்னதானமும் வழங்கப்பட்டது. திரிவேணி நகர் அருள்மிகு ஸ்ரீ திரிபுர சுந்தரி உடனுறை ஸ்ரீ திரிவேணீஸ்வரர் ஆலயத்தில் தேய்பிறை சனி பிரதோஷ வழிபாடு வெகு சிறப்பாக நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மணவெளி திரிவேணி நகர் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ திரிபுர சுந்தரி உடனுறை ஸ்ரீ திரிவேணீஸ்வரர் ஆலயத்தில் தேய்பிறை சனி பிரதோஷ வழிபாடு வெகு சிறப்பாக நடைபெற்றது. தேய்பிறை சனி பிரதோஷத்தை முன்னிட்டு சிறப்பு அபிஷேகங்கள் மற்றும் சிறப்பு அலங்காரத்தில் தீபாராதனைகளும் நடைபெற்றது. இதில் சுவாமிக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம், விபூதி, பன்னீர், பழங்கள், பஞ்சாமிர்தம், தேன், அபிஷேகத்தூள் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சுவாமிக்கு மகா தீபாராதனையும் காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து பிரதோஷ விநாயகர் உட்பிரகாரம் வடம் வருதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனையடுத்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை அறங்காவலர் குழு மற்றும் திரிவேணி நகர் பக்த அன்பர்கள் சிறப்பான முறையில் செய்திருந்தனர். திருபுவனை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்கு மத்திய அரசின் திட்டங்களுக்கான அடையாள அட்டை வழங்கும் நிகழ்ச்சி சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் அவர்களின் சீரிய முயற்சியில் நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் திருபுவனை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்கு மத்திய அரசின் திட்டங்களுக்கான அடையாள அட்டை வழங்கும் நிகழ்ச்சி சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் அவர்களின் சீரிய முயற்சியில் நடைபெற்றது. இதில் மாற்றுத்திறனாளிகள் அமைப்புகளின் பேரவை புதுச்சேரியில் உள்ள மாற்றுத்திறனாளிகளின் மேம்பாட்டிற்காக தொடர்ந்து சேவையாற்றிக் கொண்டு வருகிறது. மத்திய அரசின் திட்டங்களான ஆயுஷ்மான் பாரத் மருத்துவ காப்பீட்டு திட்டம், பிரதான் மந்திரி சுரக்ஷா பீமா யோஜனா விபத்து காப்பீட்டு திட்டம், பிரதான் மந்திரி ஜீவன் ஜோதி பீமா யோஜனா ஆயுள் காப்பீட்டு திட்டம், ஜன் தன் யோஜனா ஏழைகளுக்கு வங்கிக் கணக்கு, மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்கு உரிமை, கைவினை கலைஞர்கள் மற்றும் ஏற்றுமதி மேம்பாட்டுக் கழகத்தின் உறுப்பினர் அட்டை, ரயிலில் பயணம் செய்யும் மாற்றுத்திறனாளிகளுக்கு கட்டண சலுகை, மாநில அரசு மாற்றுத்திறனாளிகளுக்கு அளிக்கும் சலுகைகள் பற்றிய விழிப்புணர்வுகளை மாற்றுத்திறனாளிகளிடையே ஏற்படுத்தி அந்த திட்டங்கள் மாற்றுத்திறனாளிகளின் குடும்பங்களை சென்றடைவதற்கு ஒவ்வொரு மாதத்தின் 4வது ஞாயிற்றுக்கிழமை மாற்றுத்திறனாளர்கள் அமைப்புகளின் பேரவைக் கூட்டம் நடைபெறும். திருபுவனை சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் நடைபெற்ற இக்கூட்டத்திற்கு மாற்றுத்திறனாளர்கள் அமைப்புகளின் பேரவையின் ஒருங்கிணைப்பாளரும் சிறப்பு ஆசிரியருமான சுரேஷ் தலைமை தாங்கினார். முன்னாள் சமூக நலத்துறை அமைச்சரும் திருபுவனை சட்டமன்ற உறுப்பினருமான அங்காளன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றி மாற்றுத்திறனாளிகளுக்கான அடையாள அட்டையை வழங்கினார். அடோப சொசைட்டி நிறுவனர் வாஜிலிங்கம் முருகன் நோக்கவுரை ஆற்றினார். திருநாவுக்கரசு வரவேற்புரை ஆற்றினார். வெங்கடேசன் நன்றி உரையாற்ற இதில் 150க்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் கலந்து கொண்டனர். அதிமுக மாநில துணைச் செயலாளர் குமுதன் 100 மூட்டை சிமெண்டை முளியன்குளம் சீரமைப்பு பணிக்குழுவிடம் அன்பளிப்பாக வழங்கினார். பூரணாங்குப்பம் முளியன்குளம் சீரமைப்பு கட்டுமான பணி அரசு அனுமதியுடன் பூரணாங்குப்பம் கிராம மக்களின் ஒத்துழைப்புடன் தற்போது Gayathri charities, Exnora international foundation, NTSO ஆகிய NGOக்கள் பங்களிப்புடன் பூரணாங்குப்பம் தனசுந்தராம்பாள் சேரிட்டபிள் சொசைட்டி கட்டி வருகிறது. 1 கோடி மதிப்பீட்டில் செய்யப்படும் பணிக்கு மேலும் சில கம்பெனிகளின் CSR ஃபண்டும் கோரப்பட்டுள்ளது. இப்பணியினை பார்வையிட்ட மணவெளி தொகுதி முன்னாள் MLA Purushothaman அவர்களின் மகன் அதிமுக மாநில செயலாளர் குமுதன் பார்வையிட்டு தனது பங்களிப்பாக 100 மூட்டை சிமெண்டை முனியன்குளம் சீரமைப்பு பணிக்குழுவிடம் அன்பளிப்பாக வழங்கினார். நிகழ்வில் பூரணாங்குப்பம் தனசுந்தரம்பாள் சேரிட்டபிள் சொசைட்டி நிர்வாகிகள் மற்றும் ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். NR Congress மத்திய மாவட்ட செயலாளர் பிரபாகர் என்கிற வள்ளி மீன்கடை மீனவன் ஆலய திருப்பணி மற்றும் திலாசுப்பேட்டை NR Congress அணிக்கு நன்கொடை வழங்கினார். காலாப்பட்டு NR Congress மத்திய மாவட்ட செயலாளர் பிரபாகர் என்கிற வள்ளி மீன்கடை மீனவன் ஏற்பாட்டில் Kottakuppam பகுதியில் அமைந்துள்ள சோதனைக்குப்பம் ஆலய திருப்பணி மற்றும் திலாசுப்பேட்டை NR Congress அணிக்கு நன்கொடை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் NR Congress மத்திய மாவட்ட தலைவர் ராஜகோபால், பொதுச் செயலாளர் ராகவேந்தர் ஆகியோர் முன்னிலையில் காலாப்பட்டு NR Congress மத்திய மாவட்ட செயலாளர் பிரபாகர் என்கிற வள்ளி மீன்கடை மீனவன் Kottakuppam பகுதியில் உள்ள சோதனைக்குப்பம் சிவகங்கை மாரியம்மன் கோவில் பராமரிப்பு பணிக்காக ரூபாய் 10,000 நன்கொடையினை கோவில் நிர்வாகத்தினரிடம் வழங்கினார். இதில் நிர்வாகத்தினர் தேவன், ராஜவேலு, வேலு, ஏழுமலை, கிருஷ்ணமூர்த்தி ஆகியோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து திலாசுப்பேட்டை NR காங்கிரசுக்கு அணிக்கு நன்கொடையாக ரூபாய் 20,000 தொகையினை அணியின் உரிமையாளர் நடராஜனிடம் வழங்கினார். இதில் NR Congress மத்திய மாவட்ட நிர்வாகிகள் ஜெரோம், தர்ஷன் உட்பட துணைத் தலைவர்கள், செயலாளர்கள், துணைச் செயலாளர்கள், செயற்குழு உறுப்பினர்கள், கட்சி நிர்வாகிகள் என பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
ஒதியம்பட்டு பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ சத்குரு மகான் வண்ணார பிரதேஸ்வர சித்தர் ஆலயத்தில் தேய்பிறை மகா பனி பிரதோஷ வழிபாடு நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் முருங்கம்பாக்கத்தில் இருந்து வெளியனூர் போகும் வழியில் ஒதியம்பட்டு கிராமத்தில் அமைந்துள்ள மிகவும் பழமை வாய்ந்த ஸ்ரீ சத்குரு மகான் வண்ணார பரதேஸ்வரர் சித்தர் ஆலயத்தில் தேய்பிறை மகா சனி பிரதோஷத்தை முன்னிட்டு மகானுக்கு பால், தயிர், அபிஷேகத்தூள், மஞ்சள் தூள், விபூதி, சந்தனம், இளநீர், பன்னீர் மற்றும் கலச அபிஷேகம் செய்யப்பட்டு நந்தி மற்றும் மூலவருக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் சுற்றுவட்டார பகுதியில் இருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இப்பூஜையை ஆலய நிர்வாக அதிகாரி பர்குணம் மற்றும் ஆலய அர்ச்சகர் முத்து, உபயதாரர் வில்லியனூர் காண்டிமா மசாலா உரிமையாளர் செந்தில்குமார், கிருஷ்ணவேணி குடும்பத்தினர்கள் மிகவும் சிறப்பாக செய்திருந்தனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
பாகூர் தொகுதியில் அறிவிக்கப்படாத தொடர் மின்வெட்டு. வீடுகள், கடைகளில் கருப்பு கொடி ஏற்றி அரசுக்கு எதிர்ப்பு தெரிவித்த மக்கள். மத்திய அரசு மீதான அதிருப்தியால் முதலமைச்சர் நிதி ஆயோக் கூட்டத்தை புறக்கணித்துள்ளார். முன்னாள் முதல்வர் நாராயணசாமி குற்றச்சாட்டு. பேஸ்புக்கில் பெண் நண்பர் போல் பழகி தனியார் நிறுவன அதிகாரியிடம் 6 லட்சம் பணம் மோசடி. சைபர் குற்றவாளிக்கு போலீசார் வலை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.